நிஜமாக வந்து மனோகரை தள்ளி விடுவாங்க நிலா அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. தாசை வேணா ஒரு அலார் இப்போ பலார்னு அடி விடுவாங்க அப்படின்னு நினச்சோம். ஆனால் வந்து இன்னைக்கு நிலா நடந்துக்கிட்டது உண்மையிலே சரியான ஒரு ட்விஸ்ட் தான். அண்டு அவங்களுடைய நடிப்புமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்க நடந்துக்கிட்ட விதம், பேசினது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மதுமிதாவுடைய நடிப்பு, அதுக்கப்புறம் வந்து அந்த டப்பிங் எல்லாமே சூப்பராக செட் ஆகிருந்துச்சு. மற்ற எல்லாரையும் விட அவங்க வந்து தனியாக தெரிஞ்சாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அவங்க தெரியறதுக்கான ஒரு இடம் தான் இது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்த உடனே இப்போ இவன் உள்ளார வந்தாச்சு சோழன். சோழன் உள்ள வந்தோடனே பார்த்தீங்களா அவர் வந்துட்டார். அதுக்குள்ளார எல்லாரும் சேர்ந்து அவர் தப்பாக பேசுனீங்களே, அவர் வருவார் நான் சொன்னேன்ல சொன்னேன்ல நாக்கு தழுத்தழுத்து நம்ம நம்பின ஒருத்தர் நம்மளை ஏமாத்தல அப்படிங்கிறது தெரிய வரும்பொழுது நமக்கு எப்படி ஒரு நிம்மதி இருக்குமோ அந்த நிம்மதி தான் கிடைக்குது. ஸோ உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சதுக்கப்புறமா இப்போ தான் வந்து என்ன பண்ணுறாரு தாஸ் வந்து, டேய் உண்மையை சொல்கிறா பொய் சொல்கிறான் இவன் வந்து பொய் சொல்கிற மாதிரி இருக்கு, எங்கள் நகையெல்லாம் எங்கே, எங்கள் பணம்லாம் எங்கே அப்படின்னு திருப்பி திருப்பி கேட்க மனோகருக்கு பயம் வந்துருச்சு. உடனடியாக இப்படிலாம் வந்து கேட்டால் மாட்டி போண்டாடே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து லைட்டாக தாஸை கூப்பிட்டு வந்து அட்வைஸ் பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் வந்து உங்களுக்கு என்ன பணமும் நகையும் வேணும் அவ்வளோதானே அப்படின்னு குடு குடு குடுன்னு முதல்ல கிளம்பி போயிட்டு சேரனையும் பல்லவனையும் கூப்பிட்டு வராரு. இப்போ சோழன், நீங்கள் எப்படி இங்கே அப்படின்னா எப்படி தெரியுமா இந்த சீனில் இவங்க எப்படி வந்தாங்கன்னு நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு நான் காலால் டயல் பண்ணேன். டயல் பண்ணி வந்து இவங்களை வர வச்சேன். இவங்க வரும்போது வந்து என் தம்பியை வந்து இடிச்சிட்டானுங்க. அதுக்கப்புறம் நான் உள்ளே இருக்கேங்கிறத பார்த்து ஃபைட் சீக்வன்ஸுக்கு அப்புறம் இது நடந்துச்சு அப்படின்னு சொல்ல உடனே ஏதோ கதை விடுறானுங்க, குடும்பமாக நம்ம பணத்தை தூக்கிட்டானுங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து உங்களுக்கு என்ன இப்போ ஆதாரம் தானே வேணும், இந்தோ ஆதாரம் அப்படின்னு வந்து சொடக்கு போட்டு பாண்டி அப்படின்னா பாண்டி அந்த அடியால கூட்டு வர்றாரு. கூட்டு வந்த போதே மனோகர் முகம்லாம் மாறிடுச்சு. ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் டக்குன்னு என்ன பண்ணுறாரு, அந்த அடியால இவர் போய் அடிக்கிறார். டேய் யாரா நீ, என் மாப்பிள்ளை ஏன்டா அப்படி பண்ண, அடிச்சியா, டார்ச்சர் பண்ணியா, எப்படி அடிச்சிருக்க பாடுறா அப்படி இப்படின்னு அடிச்சு எங்கடா எங்கள் நகை பணம் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும் போதே டக்குன்னு சேரன் உள்ளார பூந்துடுறாரு. பார்த்துட்டே இருக்கார். பார்த்துட்டே இருக்கும் போதே மனோகருக்கு பயம் வந்துருச்சு. பயம் வந்து என்னப்பா ஏன் தம்பி என்ன பார்க்குற அப்படி, அவனை அடிச்சிடலாம்ப்பா அப்படின்னா வந்து உங்களை நம்பி தானே அனுப்பிவிட்டோம், பெரிய மனுஷன் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு தங்கிட்டு போறீங்களேன்னு உங்க கூட அனுப்பிவிட்டா இப்படி பண்ணியிருக்கீங்களே அப்படிங்கும் போது என்னன்னு புரியாமல் இருக்க பல்லவன் போட்டு உடச்சிடுறாரு. உங்கள் அப்பா தான் எல்லாத்தையும் பண்ணியிருக்காரு, உங்கள் அப்பா தான் ஆள் வச்சு இது பண்ணியிருக்காருங்கும் போதே வந்து ஐயோ அப்படிலாம் இல்லைம்மா இவங்க பொய் சொல்கிறாங்க பொய் சொல்கிறாங்கும் போதே அப்புறம் ஏன் சவால் விட்டீங்கன்னு சவால் கதையும் சேர்த்து சொல்லிடுறாரு சோழன். பரவாயில்ல, இந்த மாதிரி தான் நம்ம சீரியலில் எதிர்பார்க்குறோம்னா என்ன ஒன்று சொல்லுவாங்கன்னா சீரியலில் இப்படி சொன்னால் டக்குன்னு சீரியல் முடிஞ்சிருமே, அப்புறம் எப்படி நாங்கள் மெகா சீரியலாக இழுக்கிறது அப்படிங்குவாங்க. ஸோ இப்போ உடனே என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா சோழன் அவங்க ஏற்கனவே காரில் பார்க்கும்போதே மிரட்டாரு, அதுக்கப்புறம் வீட்டில் வச்சு மிரட்டி தான் கூட்டு வந்தார், இவ்வளோ பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க, நான் அப்போ கூட இதை நினைக்கல அப்படிங்கும் போதே மனோகர் என்ன சொல்கிறாரு, இதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், நீ மேலே போமா, நீ தான் நீ மேலே போமா நான் சொல்கிறேம்மா அப்படிங்கும் போதே குடு குடு குடுன்னு கிட்டக்க வராரு தாஸ். கிட்டக்க வந்தபோது தாஸை பார்த்து இப்போ கரெக்டாக நிலா அந்த கேள்வியை கேட்டாங்க, உனக்கு கால் ஸ்ப்ரெயின் ஆயிருந்துச்சுல்ல, நடக்க முடியாமல் நொண்டிட்டு தானே இருந்த, இப்போ எப்படி டக்குன்னு வேகமாக வந்த, அப்போ இதுவும் நடிப்பா, மனுஷங்களா நீங்களாம் அப்படின்ட்டு அவங்க அப்பா ஒரு தள்ளு தள்ளுறாங்க வேற. சூப்பராக தள்ளிட்டு உடனே அவங்க கூடலாம் இருக்கவே எனக்கு பயமாக இருக்குது, நேற்று வந்து அவங்க இவங்க ஆனால் இவங்க கூட நான் நிம்மதியாக இருக்கலாம், அவங்கெல்லாம் பார்த்தா கொலகாரங்க மாதிரி இருக்குது, என்னை எப்படியே இங்கேயே தங்க வச்சுக்கலாம், ஊர்லலாம் வந்து என் பொண்ணு இங்கே தான் இருக்கா, வீட்டுக்குள்ளே தான் இருக்கா, வீட்டுக்குள்ளே தான் இருக்கான்னு உங்கள் மான கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக ஏன் நிம்மதி சந்தோஷத்தை பற்றி யோசிக்கிறது இல்லையா அப்படிங்கிறது பலார் பலார்னு பல பேருக்கு சொன்ன மாதிரி இருக்கும். சொல்லிட்டு இப்போ டக்குன்னு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து நான் அதுக்கப்புறம் இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்ட்டு பையன் ரெண்டையும் தூக்கிட்டு வந்துட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்ப தப்பு பண்ணுற நிலா அப்படின்னா நான் தப்பு பண்ணல, நான் சரியாக தான் இருக்கேன், நான் அங்கே நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கேன் இந்த இங்கே வீட்டில் இருந்ததை விட அப்படின்னு கிளம்புறாங்க. உடனே டக்குன்னு அந்த பையன் அவங்கள்ட்ட இருந்து சேரன் வாங்குறாரு, சேரன்ட்டு வந்து ஒரு பையன் பாண்டியன் வாங்குறாரு. அந்த கேரக்டர் டெஃபினேஷனை சூப்பராக அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. ஏன்னா இவங்க இப்படி தான் நடந்துப்பாங்க. சோழன் அதை பற்றி கவலைப்படலை, ஆனால் சேரன் அதை பற்றி கவலைப்படுறாரு. சேரன் அண்ணன் தூக்குறாருன்னு சொல்லிட்டு பாண்டியன் கவலைப்படுறாரு. பல்லவன் சின்ன பையன் அப்படிங்கிறலாம் சூப்பராக காமிச்சு ஃபேமிலியாக நாலு பேரும் வெளில வரதை காமி அஞ்சு பேரும் வெளில வரதை காமிக்கிறாங்க. அந்த ஷார்ட்டுமே நல்லா இருந்துச்சு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இன்றைக்கி நடந்த விஷயங்கள் பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். இந்த சீரியல் எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்கிறதையும் சொல்லிட்டு மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட இன்னொரு சேனலான Idam Porul நவ்ல ஷார்ட் வீடியோஸ்லாம் வரும், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.